உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். April மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மூலியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது. அது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி வரை அது தமிழ் வருடத்திலே இருக்கின்றது. அதேபோல நம் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலை ஆதரிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு காணிக்கை செலுத்தி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்து நீங்கள் பலன் பெறலாம். அதே போல் இந்த April மாதத்திலே மிகுந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதே போல் ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி இருக்கின்றது. இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த நவ கிரகங்களிலே உங்கள் பன்னிரண்டு ராசிக்கு எந்த வகையிலே பலன்கள் தரும் என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். இப்பொழுது ராசிக்கு செல்வோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். விருச்சிக ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் உங்கள் ராசிநாதன் செவ்வாய். அவரே உங்கள் ராசிக்கு ஆறுக்குடையவனாகவும் வருகின்றார். செவ்வாய் இப்பொழுது உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் செவ்வாய் உங்களுக்கு ராசிநாதனாக மட்டுமல்ல, உங்களுக்கு எதிரியும் அவர்தான், ஆறுக்குடையவனாக விளங்குகின்றார். அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எதிரி யாரும் வெளியிலே கிடையவே கிடையாது. எந்த எதிர்ப்பும் உங்களை யாரும் வந்து ஒன்றும் செய்துவிட முடியாது. எந்த எதிரியும் வந்து உங்களை வெற்றி கொண்டு போகவும் முடியாது. உங்களுக்கு எதிரி யார் என்றால் உங்களுக்கு எதிரி நீங்களே தான். ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் தான் உங்களுக்கு எதிரி. ஆறுக்குடையவனாக வருகின்றார், சத்துருக்காரனாக வருகின்றார்.
கடன் ருணஸ்தானத்திற்கு அதிபதியாக விளங்குபவரே உங்கள் ராசிநாதன் தான். அப்பொழுது நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? தேவையில்லாத விஷயங்களில் நாம் தலையிடக்கூடாது. நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கையை தடம் மாற்றிவிடக்கூடாது என்பதிலே நீங்கள் மட்டும் கவனமாக இருந்தால் நிச்சயமாக உங்களை யாரும் வென்றுவிட முடியாது, யாரும் அசைத்து பார்த்து விட முடியாது. ராசிக்கு எதிரி ஸ்தானாதிபதியே நீங்கள், உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உங்கள் எதிரியை நீங்கள் வெல்ல வேண்டுமானால் நீங்கள் உங்களை வெல்ல வேண்டும். நீங்கள் எடுக்கின்ற காரியத்திலே பிடிவாதமாக இருந்து அதை எந்த விதத்திலும் சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் அதில் வெற்றி பெற வேண்டும். எதற்கெடுத்தாலும் அடுத்தவர்களுடைய ஆலோசனையை பெறுவதே உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குகின்றது. ஏனென்றால் தீர்க்கமான முடிவெடுப்பதில் உங்களுக்கு பல இன்னல்கள் இருக்கின்றது, தடைகள் இருக்கின்றது. காரணம், உங்கள் ராசியிலே நீசம் பெறுகின்ற சந்திரன் உங்கள் மனதளவிலே உங்களை சந்தேகத்திற்கு ஆட்படுத்தி விடுவார். நாம் செய்கிறது சரியா தவறா, நாம் செல்கின்ற பாதையின் மூலியமாக வெற்றி பெற்று விடுவோமா இல்லையா என்பதை உங்களை சந்தேகத்துக்கு ஆட்படுத்தி வாழ்க்கையிலே தோற்பதற்கான ஒரு அஸ்திவாரமாக மாறிவிடுகின்றார். அதனால் நீங்கள் தேவையில்லாத ஒரு விஷயங்களிலே தலையிட்டு தேவையில்லாத ஒரு நண்பர்களிடத்தில் வந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் உங்கள் எதிரியை நீங்கள் வெல்ல வேண்டும். உங்கள் எதிரி யார் என்பதை நான் முன்கூட்டியே சொல்லிவிட்டேன். நீங்கள் உங்களை வெல்ல வேண்டும். நான் இது போன்ற காரியங்களில் ஈடுபட மாட்டேன் என்பதை ஒன்றுக்கு நூறு முறை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கின்ற சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஏதேனும் ஒரு விஷயம் உங்களுக்கு பெரிதாக பட்டு அந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்து அதன் மூலியமாக பெரிய அளவிலே வளர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தில் இறங்கினால் அதனால் நீங்கள் பின்னாளிலே கொஞ்சம் பிரச்சனையை தான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால் நீங்கள் எடுத்து நன்றாக ஒரு காரியம் போய்கொண்டிருந்தால் அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது. அந்த காரியத்திலேயே சென்று கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக அது உங்களை நல்ல உயரத்திலே உச்சாணி கொம்பிலே கொண்டு அமர்த்திவிடும். நல்ல பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். எந்த பின்னடைவும் உங்களுக்கு அதனால் வராது. நீங்கள் யோசிக்கின்ற பொழுது அந்த கண நிமிடத்திலே உங்கள் புத்தியை தடுமாற்றத்தை கொண்டு சென்று நீங்கள் வாழ்க்கையிலே துளைத்துவிடக்கூடிய வாய்ப்பு நிறைய விருச்சிக ராசிக்கார ஆண் பெண்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் எதிலும் கவனமாக நடக்க வேண்டும். உங்கள் ராசிநாதன் மிக வலிமையாக இருக்கின்ற பொழுது உங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுக்கிரக பார்வை, குரு பார்வை இருக்கின்ற பொழுது நீங்கள் தடைகள் விலகி, அல்லது பிறவி ஜாதகத்திலேயே உங்களுக்கு ஒரு சுப கிரகத்தினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்திருந்தால் நீங்கள் அதிலிருந்து இது போன்ற காரியங்களில் வெளியே வந்து விடலாம். ஆனால் பிறவி ஜாதகத்திலே அப்படிப்பட்ட அனுகிரகங்கள் இல்லை என்றாலும் கோச்சாரத்திலே வருகின்ற பொழுது உங்கள் ராசிநாதன் கெட்டிருந்தாலும் சுபகிரகங்களுடைய பார்வை இல்லாவிட்டாலும் நீங்கள் இது போன்ற விஷயங்களிலே தலையிட்டு பின்னாளிலே வருத்தங்களை தெரி நீங்கள் வருத்தங்களை நீங்கள் படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் இப்பொழுது கூறுகின்ற காரியத்தை கவனமாக நீங்கள் வைத்துக்கொண்டு எதில் நாம் ஈடுபட வேண்டும், எதில் ஈடுபடக்கூடாது என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஒரு விஷயத்திலே நாம் கால் வைத்து விட்ட பின்னாடி அதிலிருந்து வெளியே வருவது என்பது மிகுந்த கடினமான விஷயமாக உங்களுக்கு மாறும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்கள் யார் சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு என்ற ஒரு பழமொழி உண்டு. செவ்வாய் மிகுந்த அவசரக்காரகன், மிகுந்த வேகத்தை தரக்கூடியவன், எந்த எதிர்ப்பையும் எளிதாக சமாளித்து அவர்களை உடைத்தெறிந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய வேகம் என்பது உங்கள் உடலிலும் இருக்கும், மனதிலும் இருக்கும். ஒரு முடிவை உடனடியாக எடுத்து அதை செய்து காட்டிவிட வேண்டும் என்பதிலே நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்கள். யாரையும் ஆலோசிக்காமல் யாருடைய பேச்சையும் உடனடியாக நம்பி அதிலே காரியத்தில் இறங்கி விடுவீர்கள். அதனால் என்ன நன்மை கிடைக்கப் போகின்றது, என்ன தீமை வரப்போகின்றது என்பதை ஆலோசனைப்பது இல்லை. அவர் சொன்னால் நன்றாகத்தான் இருக்கும், நல்லவர் என்ற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். அவர்களிடத்தில் இருக்கின்ற இருண்ட பக்கமோ அவர்களிடம் இருக்கின்ற இரும்பு மனசோ உங்களுக்கு புரியாது. அதனால் நீங்கள் இறங்கிவிட்டு வேதனைப்படக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு விடுவீர்கள். கவனம் தேவை. இப்பொழுது உங்களுக்கு குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலியமாக வருகின்ற மே மாதம் பதினோராம் தேதிக்குள்ளாக நீங்கள் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இருந்தெல்லாம் ஒரு விடிவுகாலம் கிடைத்து உங்களுக்கு எப்படியாவது வாழ்க்கையிலே முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைத்துவிடும். ஒரு இடத்திலே நீங்கள் இழந்த பொருளை வேறு இடத்தின் மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல எங்கெங்கெல்லாம் நீங்கள் முதலீடு முதலீடுகள் செய்துவிட்டு அந்த முதலீடுகள் மூலியமாக நீங்கள் பணத்தை பெற முடியாமல் துன்பத்திலும் துயரத்திலும் இருந்தால் அவையெல்லாம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் ராசிக்கு தொழில் சாணாதிபதியாக வழங்கக்கூடிய சூரியன் கடந்த ஒரு மாதமாக பங்குனி மாதத்திலே உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகுவோடு இணைந்து உங்கள் லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டு இருந்தார். ராகுவோடு இணைந்த சூரியன் என்பது தொழிலை கண்டிப்பாக சிறப்பாக நடத்த அனுமதிக்க மாட்டார். அதனால் வரக்கூடிய நல்ல நன்மைகளையும் லாபத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க விட மாட்டார். ஆனால் ராகு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சியாய் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு வர இருக்கிறார். அதே போல சூரியன் வருகின்ற பதினாலாம் தேதி பெயர்ச்சியாய் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு செல்ல இருக்கின்றார். அதனால் இனிமேல் வரக்கூடிய காலம் என்பது உங்களுக்கு ஒரு பொன்னான காலம். இதுவரை பட்ட அவஸ்தை வேதனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்திலே சனியாக இருந்து அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்து உங்களை பல துன் துன்பங்களுக்கு இன்னல்களுக்கு ஆளாக்கி இருந்தாலும் கூட இப்பொழுது இருபத்தி ஐந்தாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சியாகின்றால் பல வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அவை உண்மை அல்ல, ஏமாற வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி வரை உங்கள் நான்காம் இடத்திலே அமரப்போகின்றார். மீண்டும் அந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கு விட்டு அதற்கு அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக உங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுக்கிரகமாக அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் என்பது உங்களுக்கு உற்ற உற்ற துணையாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பல முன்னேற்றங்களை தந்துவிடும். உங்கள் குடும்பத்திலே பல சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றது அடுத்து வருகின்ற குரு பயிற்சியின் மூலியமாக. சனி பகவான் நான்காம் இடத்திலே அமர்ந்து குரு பார்வை குடும்பஸ்தானத்திற்கு பெறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக புதிய வீடுகள் வாங்குவதற்கான வாய்ப்புகளை இந்த மாதத்திலேயே நீங்கள் பெறப்போகின்றீர்கள். அதுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. மே மாதத்திலே அது நடந்தாலும் கூட இப்பொழுது அஸ்திவாரம் போடக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கின்றது. ராகு நான்காம் இடத்திலே சஞ்சாரம் செய்து செய்ய செய்ய இருக்கின்றார். தாயார் உடல் ஆரோக்கியத்திலே மிகுந்த கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை என்பதை உணர்த்துகின்றேன். மாணவ மாணவிகள் கல்வியிலே கவனம் தேவை. மாணவ மாணவிகள் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்பட்டு விடாமல் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. நல்லவர்கள் கெட்டவர்களை ஆராய்ந்து பார்த்து நீங்கள் செயல்பட வேண்டும். விருச்சிக ராசியை சேர்ந்த இளம் ஆண் பெண்கள், திருமண வயதை சேர்ந்த ஆண் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமண யோகம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வருகின்ற மே மாதம் வரை உங்களுக்கு அந்த யோகம் பரிபூர்ணமாக இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக அனைத்து தரப்பினருக்குமே இனி வருகின்ற பதினான்காம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு அற்புதமான நேரம் வரப்போகின்றது. பதினான்காம் தேதி வரை புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். கடன் வாங்குவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் முன்னெடுக்கக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து பதினான்காம் தேதி வரை போடக்கூடாது. அதற்கு பின்னால் நீங்கள் செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எந்த முதலீடுகளுமே வெற்றிகரமாக லாபமாக மாறும் என்பதை கூறுகின்றேன். உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.